அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு நபர் உளூ செய்யும் போது அந்த நபர் செய்யக்கூடிய சிறிய தவறு இருக்குதே, அந்த தவறு அவர் நரகத்துக்கு இழுத்துட்டு செல்லும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இது பெரும் பாவம் என்பதாக சொன்னாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு தவறை நம்ம செய்கிறோம் என்பதாகவே நமக்கு தெரியல. அது என்ன தவறு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்போ எதுக்கு இதை சொன்னாங்க? ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் ஒரு பயணத்திலிருந்து திரும்பி மதீனாவுக்கு வராங்க. வரக்கூடிய பாதையில ஒரு தண்ணீர் இருக்கக்கூடிய பகுதியை பார்க்கறாங்க. அந்த நேரம் அசருடைய நேரமாகவும் இருக்குது. சரி, இங்கே அசர் தொழுதுட்டு அதுக்கு பின்பாக பயணத்தை தொடரலாம் என்பதாக முடிவு செஞ்சு அங்கே அசர் தொழுகைக்காக வேண்டி தயாராகிறாங்க. இப்போ சஹாபாக்கள் எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய தண்ணீரில் உதவு செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு பின்னால் நின்று சஹாபாக்கள் உதவு செய்வதை பார்க்குறாங்க. எல்லா சஹாபாக்களுமே அவசர அவசரமாக உதவு செய்கிறாங்க. உதவு செஞ்சு முடிச்ச பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுடைய கால்களை பார்க்குறாங்க. அதிகமான சஹாபாக்களுடைய கால்கள் ஒழுங்காக கழுவப்படாமல் இருக்குது. அப்போதான் நபி இவங்க இந்த வார்த்தையை சொல்றாங்க, வயலுல் லில் அகாபி மினன்னார், வயலுல் லில் அகாபி மினன்னார், வயலுல் லில் அகாபி மினன்னார். மூணு முறை சொல்றாங்க. இந்த வார்த்தைக்கான பொருள் என்னன்னு சொன்னா, எந்த கால்கள் சரியான முறையில் கழுவப்படவில்லையோ அந்த கால்களுக்கு நாசம் உண்டாகட்டும், அது நரகத்துக்கு செல்லக்கூடிய கால்கள் என்பதாக சொன்னாங்க. இங்க நபி அவங்க சொன்ன வயலுங்கிற வார்த்தை இருக்குதே, நபி அவங்க எங்கெல்லாம் பெரும்பாவத்தை பத்தி சொல்லுவாங்களோ அங்கெல்லாம் இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அல்லாஹ்வுமே குரான்ல பாவிகளுக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்துவான். உதாரணமா வயலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், எவர்கள் தொழுகையிலே பொடுபோக்குத்தனமாக இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுவான், வயலுல் லில் முத்தஃபிஃபீன், யார் அளவையிலே மோசடி செய்வார்களோ அவர்களுக்கு கேடு உண்டாகட்டும், நாசம் உண்டாகட்டும் சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் இந்த பெரும்பாவத்தை சொல்லும் போதெல்லாம் இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அப்போ இங்க தெரிய வேண்டிய விஷயம், ஒது செய்யும் போது ஒதுவுல கால்களை சரியா கழுவாட்டி அதுவும் பெரும்பாவம் தான். இந்த வயலுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா பல அர்த்தங்கள் சொல்லப்படுது. அதுல ஒரு அர்த்தம் வயலுக்கு வந்து நாசம் உண்டாகட்டும் வரும். இன்னொரு அர்த்தம் அல்லாஹுடைய சாபம் இறங்கட்டும் வரும். இன்னொரு அர்த்தமும் சொல்லப்படுது, வயல் இருக்குது அது நரகத்தில் உள்ள ஒரு பள்ளத்தாக்குக்கு சொல்லப்படும், இந்த கால்கள் எல்லாம் அந்த பள்ளத்தாக்குல போடப்படும் என்பதாக வருது. இன்னைக்கு நம்ம உதவு செய்யும் போது நம்முடைய கால்களை முழுமையா கழுவுறோமா? பல நபர்களை பார்க்கலாம், காலுடைய முன்னாடி பகுதியை கழுவியிருப்பாங்க, ஆனா பின்னாடி பகுதியை நிறைய நபர்கள் கழுவியிருக்க மாட்டாங்க. அங்க தண்ணீர் போயிருக்கும் போயிருக்காது, அது அவங்களுக்குமே தெரியாது. இந்த கால்களை பார்த்து தான் நபி அவங்க எச்சரிச்சாங்க. அது இந்த ஹதீஸ் இருக்குது, வெறும் கால்களுக்கு மட்டுமான ஹதீஸ் கிடையாது. மாறாக ஒதுவுல எந்த உறுப்புலாம் பரிபூர்ணமா கழுவணும் என்பதாக சொல்லப்பட்டிருக்குதோ அந்த உறுப்புலாம் சரியா கழுவப்படாட்டியும் சரி இந்த ஹதீஸ் அதுக்கும் பொருந்தும். உதாரணமா நம்ம ஒதுவுல கை கழுவும் போது கையினுடைய பின்பகுதியை பல நபர்கள் சரியா கழுவ மாட்டாங்க. குறிப்பாக கையினுடைய முழங்கை பகுதி, Elbow ன்னு சொல்லுவாங்க, அந்த பகுதிக்கு தண்ணீர் போயிருக்காது, அதை நம்ம கவனிச்சிருக்க மாட்டோம். அந்த ஹதீஸ் இருக்குது, இந்த கையுக்கும் பொருந்தும். இன்னைக்கு பல பெண்களை பார்க்கலாம், Nail polish போட்டு கொண்டு உதவு செய்யறாங்க. Nail polish போறது ஹலால் தான், ஆனா உதவு செய்யும் போது நம்முடைய கையில நகத்துலேயும் சரி தண்ணீர் படணும். Nail polish போட்டிருந்தா அந்த Nail polish அந்த நகத்துக்கு போகக்கூடிய தண்ணீரை தடுத்துரும். அப்போ ஒது பரிபூர்ணமாகாது. அந்த ஹதீஸ் இதுக்கும் பொருந்தும். இப்போதான் உங்களுக்கு இது முதல் முறையாக தெரியுதுன்னு சொன்னால் கமெண்ட்ல சொல்லுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.